நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை வந்து பல்லக்கில் வச்சு தூக்கின்னு வருவேன், இல்லைனா பாடையில் வச்சு தூக்கின்னு வருவேன், மாலை உறுதி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேச்சினுடைய நோக்கம் என்ன சொல்ல வராரு? நம்ம வெற்றி பெற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை வெற்றி பெறலன்னா உங்க எல்லாரையும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாரா? என்ன மீன் பண்ணுறாரு?
எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த பால்டாயில் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அவருக்குமே வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ணலைன்னா நீங்கள் பால்டாயில் குடிச்சிட்டு பாடையில் வந்து படுத்துக்க வேண்டியது தான், மாலை கன்ஃபார்ம் அப்படின்னு இப்போவே சொல்லலாம். நான் தான் வேட்பாளர் நியம் நியமனம் பண்ணுவேன், நீங்கள் யாரும் வந்து அதை ஏற்றுக்கணும், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, வேலை செய்யணும் அப்படின்றார் இல்லையா? இ இதில் தான் வந்து ரொம்ப காலமாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக அவருடைய பிஸ்னஸ் ஏரியா அதுதான்.
காளியம்மலை தூக்கின்னு போயிட்டு மயிலாடுதுறையில் போட்டு
ஆமாம், அவங்க மீனவர் பகுதியில் அவ்வளோ வேலை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே ஒரு பத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்துச்சு அப்படின்னா அது சீமானுக்கு வந்தது தானே.
என் எதிரியை நான் வந்து கர்ப்பத்தில் இருக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
கண்டுபிடிச்சிட்டார்ல, அப்புறம் ஏன் திமுக வேலை செஞ்சார்? நீ தான் கண்டுபிடிச்சல, அப்புறம் துரோகி தானே நீ. உனக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது சொல்லி கொடுத்துட்டாங்க, யாரோ ஐயர் வந்து சொல்லியிருக்கிறாரு உனக்கு இல்லையா? குருமூர்த்தி ஐயரோ அல்லது வந்து வேற ஒரு ஐயரோ வந்து சொல்லியிருக்கிறாரு, நீ புரிஞ்சுக்கிட்ட உனக்கு எதிரி யார் திராவிடம்னு புரிஞ்சுக்கிட்ட. அப்போ அதுக்கு எதிராக தான் நீ பிறந்ததுலேருந்து வேலை செஞ்சுருந்துருக்கணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் madan arivazhagan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் கட்சி கூட்டணிக்கு போக போகுது அப்படின்னு பல்வேறு பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்குது. நம்ம விஜய் கூட போக போகிறாரு, ஏடிஎம்கே கூட போக போகிறாருன்றதுலாம் கன்ஃபார்மாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கிடையில் அவருடைய ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. என்னென்னா, நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை வந்து பல்லக்கில் வச்சு தூக்கின்னு வருவேன், இல்லைனா பாடையை தான் பாடையில் வச்சு தூக்கின்னு வருவேன், மாலை உறுதி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேச்சினுடைய நோக்கம் என்ன சொல்ல வராரு, அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இப்போ நம்ம நம்ம வெற்றி பெற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை வெற்றி பெறலன்னா உங்க எல்லாரையும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாரா, என்ன மீன் பண்ணுறாரு?
ஆக்சுவலாக வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த பால்டாயில் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவருக்குமே வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ணலைன்னா நீங்கள் பால்டாயில் குடிச்சிட்டு பாடையில் வந்து படுத்துக்க வேண்டியது தான், மாலை கன்ஃபார்ம் அப்படின்னு இப்போவே சொல்லலாம்.
இல்லை, ஆக்சுவலாக இதை தம்பிகள் தானே சொல்லியிருக்கணும். நீ இதுக்கப்புறம் ஒழுங்காக கட்சி நடத்தலைன்னா உனக்கு தான் பால் டைல் அப்படின்னு இவங்க தானே சொல்லியிருக்கணும். அதை ஓகே,
அது அவரை பார்த்து அவர் சொன்னது தான் அது. தம்பிகளை பார்த்து சொன்னான்னு இவரை பார்த்து சொன்னாங்க. பெர்ஃபார்மன்ஸு சீமான், சீமானுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னவோ அதுதான் கிரவுண்டில் வந்து ஓட்டு. மற்றபடி இவங்களுக்கு அமைப்புலாம் கிடையாது. இருந்ததையும் கலைச்சி விட்டார். எல்லாரும் சதறிட்டாங்க. திமுகவுக்கு ஒரு பிரிவு வந்துருச்சு. அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டம் போயிருச்சு. பிஜேபிக்கு போயிருக்கிறாங்க, ஏடிஎம்கேக்கு போயிருக்கிறாங்க.
இவரே எத்தனை போய் சேகரன்றாருண்ணா.
ஆமாம், அவரே சொல்கிறாருல்ல, தம்பி நான் தான் வேட்பாளர் நியம நியமனம் பண்ணுவேன், நீங்கள் யாரும் வந்து அதை ஏற்றுக்கணும், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, வேலை செய்யணும் அப்படின்றார் இல்லையா? இ இதில் தான் வந்து ரொம்ப காலமாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக அவருடைய பிஸ்னஸ் ஏரியா அதுதான். இப்போது இப்போ எனக்கு சிலர் தகவல் சொல்லியிருக்கிறேன் நாம் தமிழர்லேருந்து சொல்லும்போது, இப்போது நெல்லை இருக்கு இல்லையா? இப்போ நெல்லையில் வந்து முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிறாங்க, நாடார்கள் அதிகமாக இருக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அடுத்தது யாதவர்கள் இருக்கிறாங்க.
விஎன் அரசு சொல்கிறார், ஓட்டு என்ற அன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு நானும் போயிருக்கிறேன், காங்கிரஸ்காரங்க மற்ற எல்லாரும் வந்திருக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு நீங்கள் என்னங்க இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு, இல்லைங்க ஓட்டு என்ற நான் தான் பொறுப்பு அப்படின்னு உடனே, நீங்கள் தான் போட்டியிலே இல்லையே அப்படின்னு. இல்லைங்க நாங்கள் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோன்னு. அதெல்லாம் தெரியும், பத்து லட்சம் பேர் ஓட்டு இருக்குது, அதில் நீங்கள் போட்டிக்கிட்டதே ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் அப்படின்றார். யாதவர்கள் வந்து ஒன்றரை லட்சம் பேர் தான். நீங்கள் யாதவர்களை டார்கெட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஆட்களை நிறுத்தியிருக்கிறீங்க. அங்கே அத்தனை பேரும் ஓ போடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
இல்லை, அது சிஸ்டமுக்கு எதிராக இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாங்கண்ணா. இப்போ நீங்கள் ஆதி திராவிடர் அதிகமாக இப்போ பொது தொகுதியில் போயிட்டு ஆதி திராவிடர் நிறுத்தத்துன்றது ஒரு சமூக மாற்றத்துக்கு.
ஜெயிக்கிறதுக்கான வியூகம் வேற, விளையாடுறதுங்கிறது வேற.
ம். ஓகே.
சரியா? இப்போ ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து குச்சிக்கம்பும் விளையாடலாம், கிரிக்கெட்டும் விளையாடலாம். கிரிக்கெட் விளையாண்டிங்கன்னா அது மெயின் ஷேப், குச்சிக்கம்பு விளையாண்டிங்கன்னா அது வந்து இவர் லெவல் என்ன அப்படின்னா, அங்கே நயினார் நாகேந்திரன்ட்ட அவங்க அவங்க சொல்கிறது என்னென்னா, எந்த வேட்பாளரை போடணும், எந்த கம்யூனிட்டியில் போடணும், எந்த ஓட்டை பிரிக்கணும், டிஎம்கேக்கு போகிற ஓட்டை பிரித்து நாங்கள் எடுத்துக்கணும், எடுத்துட்டோம்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்படித்தான் கேல்குலேஷன். இதுக்காக அங்கே வேலை நடந்திருக்குது. அங்கே ஓப்பனாகவே சொல்கிறாங்க, கிரவுண்டில் உள்ளவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க, இப்படி தான் அது டீல் நடக்குது. இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓபிஎஸ்டைய பையன் அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அங்கே முஸ்லீம் ஓட்டுகள் இருக்குது, அதுக்காக நாம் தமிழர்லேருந்து ஒருத்தரை வந்து ஒரு இஸ்லாமியர் ஒருத்தரை நிறுத்தி அந்த இஸ்லாமியர்கள் ஓட்டை பிரித்து அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க. இதுதான் எல்லா அதில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. மன்சூர் அலியானுக்கு இதே நடந்தது, ஓட்டை பிரிக்கிறதுக்கு. இப்படி எல்லா இடங்கள்லையும் ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஆட்களை போடுறதுல மேலேருந்து ஒரு அமௌண்ட் வாங்கிப்பாங்க. இது இல்லாமல் வேட்பாளரே தன்னை விற்பனை செஞ்சுக்குவார். இப்போ இவரை ஒரு கட்சிக்கு விற்றுருப்பாங்க, இவர் வந்து இன்னொரு கட்சிக்கு தன்னை வாடகைக்கு கொடுப்பா. அப்படி இப்படி வந்து அவங்க செய்கிறது. இதுக்கு அடுத்த நிலையில் கட்சியில் அரசியல் வேலைகள் செய்வாங்க, தேர்தல் பிரச்சாரம் செய்வாங்கல்ல, அவங்க தனியாக டீல், எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறது, எங்கெல்லாம் போகக்கூடாது, இப்படி அவங்க இப்படி எல்லா பக்கமும் ஒரு வேட்பாளர் நியமனத்தில் தான் பெரிய ஊழல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதை வச்சு பல கோடிகளில் காசு வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ மதுரையில் ஒரு ஒரு பேச்சாளர், ஒரு இஸ்லாமியர் பெண் பேச்சாளர், அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போக விடாமல் தடுக்கிறாங்க. அதனால் பேசக்கூடிய நபர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்க வந்து சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, என்ன பிரச்சாரத்துக்கே போக விடலை. ஏன் போக விடலை அப்படின்னா, அது வந்து வேண்டாம், நீ தீவிரமாக வேலை செய்வ, இல்லை சும்மா டம்மியாக வேலை செய்யணும், இல்லை இல்லை அப்படின்னா நீ தேனிக்கு போ அப்படின்றாங்களாம். இல்லைங்க நான் இங்கே தான் போவேன், அண்ணனை பார்க்க போகிறேன்னு அலுவலகத்துக்கு போயாச்சு. அவர் தேர்தல் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே போனால் அண்ணன் வந்து பணம் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டி கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறார். ரெண்டு ரூபா கொடுத்து விடுங்க அப்படின்ற. அப்படி இல்லை அவ்வளோ இல்லை, இல்லை இவ்வளோ வேணும், நாலு ரூபா கேட்டு ரெண்டு ரூபாய்க்கு பேரம். நான் ஏதோ விளையாட்டாக பேசுகிறாங்கன்னு நினச்சேன், நிஜமாகவே வந்து சொல்லி அது காசை வாங்கி விடுறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. கண்ணு முன்னாடி இது நடந்தது.
எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன எந்த கட்சியை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தியோ, பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தியோ, நாங்கள்லாம் மேடைகளில் பேசிக்கிட்டு இருந்தோமோ, நீ அந்த கட்சியில் காசு வாங்கிக்கிட்டு நீ வேலை செய்கிற, என்னை வேலை செய்ய விடாமல் வைக்கிற அப்படின்னு அவங்க விமர்சனம் சொல்லிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க.
இல்லை, கட்சியின் ஒருங்காலை ஒருங்கிணைப்பாளராக இருக்காருன்னா அவர் சொல்கிறத கேட்டு போக வேண்டியது தானே.
இல்லை, அவர் சொல்கிறத நாங்கள் கேட்டோம்.
எவ்வளோ இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் எத்தனை வந்து நிறுத்திருக்காருல்ல.
அவங்க சொல்கிறது என்னென்னா, நீ சொல்கிறத நான் கேட்டோம் கேட்டோம் ஆனால் நீ என்ன செஞ்சு வச்சிருக்கிற? எனக்கு சில இடங்களில் சந்தேகமாக இருந்தது, இப்போது வந்து கிளியர் ஆயிடுச்சு. நீ என்னெல்லாம் செஞ்சுருக்கிற, எது எதுக்காக செஞ்சுருக்கிற, ஒவ்வொரு தொகுதிகள்லையும் நீ என்கிட்ட என்ன சொல்கிற, ஒரு புரட்சிகரமாக போகிறேன்னு சொல்கிற, பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்குறேன்னு சொல்கிற. அந்த பல பெண்கள் பிரச்சாரத்துக்கு போகிறதில்ல. அவங்க சும்மா அப்படியே அதான் சொல்கிறேன், டம்மி வேட்பாளர்னு பேர் அதுக்கு.
ம்.
ஓட்டையும் பிரிக்கக்கூடாது அவங்க.
ஆண் வேட்பாளராக இருந்தாலும் சரி, பெண் வேட்பாளராக இருந்தாலும் சரி.
ஆமாம், அதில் பெரும்பாலும் பெண்களை வந்து டம்மி வேட்பாளராக போட்டுருக்குறாங்க. ஓட்டை சாதி ரீதியாக போடுறது, இந்த மாதிரி டம்மி வேட்பாளரை போடுறது, இப்படி பல வகையிலையும் அதை வச்சு இவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கட்சிக்குள்ள உள்ள குற்றச்சாட்டு. அதுக்கு தான் இவர் என்ன சொல்கிறார், நான் தான் போடுவேன் நான் தான் போடுவேன்னு சொல்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ போட்டுக்கோ, யாரை போடணும், அந்தந்த பகுதியில் களத்தில் வேலை செஞ்சவன் இருக்கிறான், அவன் தான் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு திருச்செந்தூர் தொகுதியில் இருக்கிறேன் அப்படின்னா திருச்செந்தூரில் நான் ஃபுல்லாக வேலை செஞ்சுருப்பேன், எல்லா பகுதிகளுக்கும் போயிருப்பேன், நிறைய கூட்டங்கள் போட்டிருப்பேன், திருமண கூட்டங்கள் போட்டிருப்பேன், மக்களை சந்திச்சிருப்பேன், நல்லது கெட்டதுக்கு போய் நின்றுருப்பேன், ஒரு போராட்டத்தினா ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன், ஒரு ஆர்ப்பாட்டம்னா முன்னாடி நின்றுருப்பேன். என்ன தான் அவங்களுக்கு தெரியும். ஓட்டு போடுறது சீமான் மேலே நல்லா பேசுகிறாரு, ஆனால் யாரை நம்புவாங்க? லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்படி இருக்கிறாங்களோ அதுதான் கட்சின்னு அவங்க பார்வை. அவங்க ஒழுக்கம் இல்லாதவங்க அந்த கட்சியை மோசம்னு நினைப்பாங்க.
இல்லை, அவங்க தானே கட்சிக்கு வேலை பார்க்க வேண்டியது தானே. வே வேட்பாளர் தலைமையை கொடுத்துச்சுன்னா அவங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுங்க அப்படின்றாரு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் கஷ்டப்பட்டு வேலை செய்வேன், திடீர்னு எவனையோ ஒருத்தனை கூப்பிட்டு வந்து நீ வேட்பாளர்னு போடுறல்ல, எதுக்குன்னு கேட்குறாங்க. இப்போ திமுகவிலே அதிமுகவிலே யாரை போடுறாங்க? அந்தந்த பகுதியில் உள்ளவங்கள தானே போடுறாங்க. ஏன் போடுறாங்க? அவன் தான் மக்களுக்கு அறிமுகம், அவன் ஜெயிக்கணும்னு நினச்சி வேலை செய்கிறான். அதனால் அந்தந்த தொகுதியில் அந்தந்த பகுதியில் உள்ள மக்களை போடுறாங்க. நீ ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சி வேலை செய்கிற, அதனால் எவன் எவனையாவது எங்கெங்கேருந்தும் தூக்கி கொண்டு போடுற. அவங்களுக்கு அந்த லோக்கலில் வடக்கும் தெரியாது தெற்கும் தெரியாது.
காளியம்மலை தூக்கின்னு போயிட்டு மயிலாடுதுறையில் போட்டு
ஆமாம், அவங்க மீனவர் பகுதியில் அவ்வளோ வேலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இவரே புகார் சொல்கிறார்ல, தங்கச்சி நீ பண்ணுற வேலை சரியில்லை, நீ எல்லா ஊர்லேயும் போய் போய் உனக்கு தனியாக கூட்டம் சேர்க்குற. அவங்க மீனவ கிராமங்களில் வேலை செஞ்சவங்க, என்ஜிஓவில் இருந்திருக்கிறாங்க. மீனவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அவங்களுடைய நலன்களுக்காக பல்வேறு வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க, போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க கூட இருந்தவங்க சொல்கிறாங்க பக்கா பர்ஃபெக்ட். இன்னைக்கு நிகழ்ச்சி இன்னைக்கு திட்டம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே எல்லாமே ரெடியாக இருக்கும். அப்படி பக்காவாக பிளான் பண்ணி வேலை செய்கிறாங்க. தான் இருக்கக்கூடிய பகுதிகளில் தனக்கு ஆதரவு உள்ள பகுதியில் வேலை செய்கிறாங்க. நல்ல விஷயம் தானே. நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே ஒரு பத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்துச்சு அப்படின்னா அது சீமானுக்கு வந்தது தானே. அவர் ஒரு மேடையில் பேசுகிறாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக தோற்றத்துக்கு நாம தான் காரணம். அந்த ஒரு சதவீத ஓட்டில் தான் திமுக தோத்துச்சு. நாம் ஜெயிக்கிறோங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, திமுக தோக்கணும்.
என் எதிரியை நான் வந்து கர்ப்பத்தில் இருக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
கண்டுபிடிச்சிட்டார்ல, அப்புறம் ஏன் திமுக வேலை செஞ்சார்? நீ தான் கண்டுபிடிச்சிடல, அப்புறம் துரோகி தானே நீ. கர்ப்பத்தில் இருக்கும்போது உனக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா நீ துரோகி, அயோக்கியம் தானே. போ பதினஞ்சு வருஷம் ஏன் பெரியார் ஐயா மேடைகளில் ஏறி பேசிக்கிட்டு இருந்த?
இல்லை நான் தெரியல, இத்தனை நாள் வந்து என்னை ஏமாற்ற
கர்ப்பத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டவனுக்கு தெரியலன்னா சொல்லக்கூடாது. அபிமன்யுவுக்கு கர்ப்பத்தில் தான் அவன் வந்து கிருஷ்ண பரமாத்மா சக்கர வியூகத்தை உடைக்கணுங்கிறத சொல்லி கொடுத்தார். வெளியே வந்தப்பறம் உடைச்சார்ல. உனக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது சொல்லி கொடுத்துட்டாங்க. யாரோ ஐயர் வந்து சொல்லியிருக்கிறாரு உனக்கு இல்லையா? குருமூர்த்தி ஐயரோ அல்லது வந்து வேற ஒரு ஐயரோ வந்து சொல்லியிருக்கிறாரு. நீ புரிஞ்சுக்கிட்ட, உன்னுடைய எதிரி யார், திராவிடம்னு புரிஞ்சுக்கிட்ட. அப்போ அதுக்கு எதிராக தான் நீ பிறந்ததுலேருந்து வேலை செஞ்சுருந்துருக்கணும். என்னுடைய நண்பர்கள் சில ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் அவரை வந்து பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரன் இறந்த அந்த ஃபோட்டோ வெளியே வந்தது. அந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய போராட்டம், தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்தது. இப்போ நாங்களும் பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தியிருந்தோம். அப்போது நண்பர்கள் சிலர் மாணவர்கள் சீமானை பார்க்குறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ அவர் சொல்லி விட்டுருக்கிறார், அது மாதிரி இந்த அம்மா சீக்கிரம் செத்து போயிடும், கலைஞருக்கு வயசாயிடுச்சு, அவரும் செத்து போயிடுவார், வைகோ வந்து அவர் தெலுங்கர்னு சொல்லி அவரை நான் ஓரம் கட்டிடுவேன், விஜயகாந்த் பாப்புலராக இருக்கார், அவரையும் தெலுங்கர்னு சொல்லி நான் ஓரம் கட்டிடுவேன், அப்போ எனக்கு போட்டியே இல்லை, வருங்காலத்தில் நான் தான் முதலமைச்சராக போகிறேன், அதனால் என் கட்சிக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்கிட்ட பேசியிருக்கிறார். அப்படி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன அது இவ்வளோ வெ விஷத்தோட ஒருத்தன் இருக்கிறான், இவனுக்கு சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறான் ஏடிஎம்கேல அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி அவர் வந்து என்னென்னா அண்ணன் எப்போ சாவான் திண்ணை எப்போ காலியாகும்னு நினச்சிக்கிட்டு அவர் வேலை செய்கிறாரு. இப்போ அவன் கட்சிக்குள்ளேயே அண்ணன் எப்போ சாவான் திண்ணை எப்போ காலியாகும்னு ஆட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.